பாருங்க, நம்ம குக்கரில் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு இன்னும் உப்பு போடலை, போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் கூட விட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறுச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். ஏன்னா ரொம்ப கெட்டிமாக ஒரு மாதிரியாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு ஆறும்போது சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். மெதுவாக நம்ம ரொம்ப டைட்டாக செஞ்சோம்னா ஒரு மாதிரி கல் மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம அந்தளவு நெய் ஊற்ற மாட்டோம் வீட்டுக்குன்றனால. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போல்லாம் பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பருப்பு வந்து நம்மளுக்கு ரொம்பலாம் வேகலை. நீங்கள் பருப்பு வந்து நல்லா வெந்து வேணும்னா முன்னாடி பருப்பை கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட அரிசி போட்டுக்கலாம். நம்ம வந்து இப்படி இருந்தால் கொஞ்சம் சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சாப்பிட்றதுக்கே நல்லா ரொம்ப களி மாதிரி கொல கொலன்னு ஒரு மாதிரி இல்லாமல் நல்லா கரெக்டாக இருக்கும். கரெக்டான பக்குவத்தில். பார்க்கலாம் வாங்க.